ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். கிறிஸ்து டிவியின் வழியாக உங்களை அனைவரையும் சந்திப்பதில் நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். ஆராதனை என்ற தலைப்பில் ஆராதனையினால் நமக்கு வரும் ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை இந்த நாளில் நாம் பார்க்க போகிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் கஷ்டத்தோடு கூட நீங்கள் இருக்கலாம், வேதனையில் இருக்கலாம், பிரச்சனையில் இருக்கலாம், பாடுகள் மத்தியில் இருக்கலாம். நான் வாழ்கிறதா இல்லை சாகிறதான்னு தெரியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் இருக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, இந்த ஆராதனை உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதை நான் உங்களுக்கு இந்த மாலை வேளையில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவருடைய சமூகம் நம்மளிடத்துல வரும் பொழுது எப்படிப்பட்ட வேதனையாக இருந்தாலும் இன்றைக்கு அதை தேவனால் மாற்றக்கூடும் என்று நாங்கள் கர்த்தருக்குள் நம்புகிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் பாடுகளுக்கு, உங்கள் வேதனைகள், உங்கள் துக்கங்களை மாற்றும்படி இயேசு வரப்போகிறார். நாம் கண்களை மூடி கர்த்தருடைய வார்த்தைக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, பரலோக பிதாவே, ஒரு விசை கூட எங்களை தாழ்த்துகிறோம். நாங்கள் பேசுகிறவர் நீங்கள் அல்ல, உங்களுக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே பேசுகிறார் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா எங்களை தாழ்த்துகிறோம். நாங்கள் ஒன்றுமில்லை ஆண்டவரே, அடியேனை மறைத்து தேவன் நீர் வெளிப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய வார்த்தைக்காக ஜெபிக்கிறோம். எல்லா தடைகள் மாறும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்களோடு நீர் பேசும்படியா எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாதபடியில் என்னை தாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆண்டவரே அநேகருக்கு சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் கொண்டு வரும்படியா நாங்கள் எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் பேசும் ஆண்டவரே, நீர் பேசும் அப்பா, நீங்க பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் நீங்கள் வியாதியின் மத்தியில் போராடி கொண்டிருக்கலாம், கடனால நீங்கள் வேதனை போட்டு கொண்டிருக்கலாம், ஒருவேளை குழந்தை இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு வேலை இல்லாத சூழ்நிலையில் இருக்கலாம், தரித்திரத்தினால நீங்கள் ஒடுக்கப்பட்டு இருக்கலாம். கர்த்தருடைய சமூகத்தில் இந்த நாளில் பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 4ஆம் அதிகாரம், 4வது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசமாக இருக்கிறார். உபவாசமா ஆவியானவரனால வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டு 40 நாள் உபவாசம் இருக்கிறார். அந்த 40 நாள் அந்த ஆண்டவருடைய சமூகத்துல பாருங்க, அவருக்கு அந்த வனாந்தரமான ஒரு வாழ்க்கையில கடந்து போகிறார். அந்த வனாந்தரத்தை இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டு வனாந்தரமான வழியில நடந்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்க வனாந்தரமான வாழ்க்கையை செழிப்பாக்கும்படி கர்த்தர் கடந்து வர போகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில பாருங்க, இயேசு கிறிஸ்து உபவாசமாக இருக்கிற பொழுது பிசாசானவன் வந்து ஆண்டவரை சோதிக்கும்படி கடந்து வருகிறான். பாருங்க என்ன சொல்லுகிறான். அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்கள் ஆகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரதி உத்தரமாக, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தை உங்களை பிழைக்க வைக்கும், உங்களை வாழ வைக்கும். கர்த்தருடைய சத்தம் இந்த தொலைக்காட்சியின் வழியில பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய சத்தம் உங்களை வாழ வைக்கும்படி ஆண்டவர் கடந்து வருவார். ஆம் பிரியமானவர்களே, பிசாசானவன் வனாந்தரத்தை காண்பித்து உன்னுடைய வாழ்க்கையை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம், உன்னுடைய வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் ஆக்கி கொண்டிருக்கலாம். நீங்கள் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் பிசாசை ஜெயித்தார். நீங்களும் அப்பாலே போ சாத்தானே, கர்த்தர் என்னை வாழ வைக்க ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது பிசாசு வெட்கப்பட்டு போகிறது. நீங்கள் உணர முடியும், பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, பாருங்க, இன்றைக்கு நீங்கள் ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் நம்ம எல்லாம் ஆராதிக்கிறோம், ஆனால் எப்படி ஆராதிக்கிறோம் என்பதுதான் ஒரு ரகசியம் இருக்கிறது. ஆம், நின்று கொண்டு ஆராதிக்கிறோம், பாட்டு பாடி ஆராதிக்கிறோம், டான்ஸ் ஆடி ஆராதிக்கிறோம். ஆனால் இயேசு சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவரை பணிந்து கொண்டு ஆராதிக்கணும். ஹல்லேலூயா. அவரை பணிந்து கொள்ளணும். இந்த உலகத்துல எந்தெந்த மனுஷனுடைய நம்ம பணிந்து கொள்றோம். நமக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா யார் காலையும் மனிதனுடைய கால்களை இப்போ நம்ம விழுறோம். ஆனா அது இல்லைங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு எந்த காரியம் ஆகணுமா, உங்களுடைய வாழ்க்கையில ஜெயம் பெறணுமா, நீங்கள் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளணுமா, நீங்கள் கர்த்தருடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணுமா, பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணுமா, அவர் பாதத்துல பணிந்து நீங்கள் ஆராதிக்க வேண்டும். பாருங்க, இந்த இடத்துல 10வது வசனத்துல 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகள் எல்லாவற்றையும் உனக்கு தருவேன் என்று சொன்னான். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே. ஆம் பிரியமானவர்களே, ஏன் ஆண்டவர் பணிந்து கொண்டு ஆராதனை செய்யணும் என்று இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார்? அவர் நம்மிடத்துல அந்த பணிவை எதிர்பார்க்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நீ பணியும் பொழுது அவருக்கு முன்பாக நீ பணிந்து குனிந்து முழங்கால் படிட்டு நீ ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் எந்த இடத்துல நீங்க தலை குனிந்து நிற்கிறீங்களோ அந்த இடத்துல உங்க தலையை கர்த்தர் நிமிர பண்ண போகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உன் சத்துருக்கள் நீங்கள் விழுந்து போகும்படிக்கு இவர்கள் விழுந்து விடுவாங்க, இனி இவங்க எழுந்திருக்க மாட்டாங்க என்று சொல்லி உன் சத்துருக்கள் உங்களை நிந்தித்துக் கொண்டிருக்கலாம், அவர்கள் முன்னாடி உங்க தலையை கர்த்தர் நிமிர பண்ண போகிறார். நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக பணியும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆம் பிரியமானவர்களே, தாவீது ராஜா அப்படிதான். கர்த்தர் அவன் வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். ஆனா கர்த்தர் அவரை அபிஷேகம் பண்ணி பாருங்க, அவர் ஆராதித்ததுனால கர்த்தர் ஒரு தாவீதை ஒரு ராஜாவாக ஆண்டவர் ஆசீர்வதித்தார். கர்த்தர் இன்றைக்கும் நம்மளை ராஜரீகமான அபிஷேகத்தை தேவன் கொடுக்க போகிறார். நீங்கள் ஆராதிக்கும் பொழுது ஆம் பிரியமானவர்களே, உங்க நோய் சுகமாகும், உன் வேலையில் இருக்கிற தடை மாறும். நீ கர்த்தரை பணிந்து கொள்ளும் பொழுது சாபங்கள் கட்டுகள் அறுக்கப்படும், அந்தகார வல்லமைகள் முறியடிக்கப்படும், தேவனுடைய வல்லமை உன் வீட்டுக்குள் பிரவேசிக்கும், இருள் கடந்து போகும், தேவ பிரசன்னம் உன்னை மூடும். ஆம் பிரியமானவர்களே, வழி இல்லாத இடத்துல அவர் உன் மீது அசைவாடுவார். ஆராதனையில நீ பணிந்து கொள்ளும் பொழுது, நீங்கள் பணிந்து கொண்டு பாருங்க, தேவனுடைய மகிமை நீங்க காண்பீங்க. இருளிலே வெளிச்சம் உதிக்கும், உன் கட்டுகள் அறுக்கப்படும். நீங்க நினைக்கிற காரியத்துல ஜெயம் எடுப்பீங்க. ஆம் பிரியமானவர்களே, 91ஆம் சங்கீதத்துல இப்படியாய் சொல்லப்பட்டு இருக்கிறது, அவன் என்னிடத்துல வாஞ்சியா இருக்கிறபடினால் அவனை நான் விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கிறவராக இருக்கிறார். இந்த நாளையில கூட நம் கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாமா? இயேசுவே, ஒருவேளை நீங்க வேற ஏதாவது கர்த்தருக்கு பிரியமில்லாத நீங்கள் ஆராதித்திருப்பீங்க என்று சொன்னா, ஆண்டவரே இனி நான் உங்களை மாத்திரம் ஆராதிக்க, கர்த்தரை மாத்திரம் பணிந்து கொண்டு ஆராதிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்துல எதையோ ஒன்று கர்த்தருக்கு பிரியமில்லாத நம்ம ஆராதித்ததுனால நமக்கு அநேக சாபங்கள், வேதனைகள், துக்கங்கள் வந்திருக்கலாம். ஆனா இன்று முதல் நாம கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்ய உங்க இருதயத்தை பரிசுத்த ஆவிக்குள் ஒப்பு கொடுக்கும் பொழுது நீங்கள் மறுரூபமாக்கப்படுவீங்க. ஆவியில மறுரூபமாக்கப்படுவீங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புவா. ஓ, உங்களுடைய தடைகள் நிர்மூலமாகிறத நீங்க உணர்வீங்க. உங்க இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி, உங்க இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவருக்கே ஆராதனை செய்வீர்களாக. அவர் அக்கினிமயமா உங்க மேல ஒரு புறாவை போல இறங்கி கொண்டிருக்கிறார். உங்களை சுற்றி ஒரு நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, இந்த நாளில கூட ஆண்டவரே நீர் சொல்லியிருக்கிறீர், பணிந்து கொண்டு உமையே ஆராதிக்க எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, வேற ஏதாவது நாங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாதது செய்திருந்தா எங்களுக்கு மன்னியும், எங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை கொடும் அப்பா. எல்லா தடைகளை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த TV ஆண்டவரே அப்பா, இந்த ஆண்டவரே தொலைக்காட்சி வழியால் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு பிள்ளையுடைய தேவைகளை சந்தியும், ஒவ்வொருத்தருடைய கண்ணீரை துடையும் ஆண்டவரே. அப்பா உம்மை பார்த்து கொண்டிருக்கிறவர் அப்பா, வேதனையின் மத்தியிலே, வியாதியின் மத்தியிலே, கடன் மத்தியிலே ஆண்டவரே துக்கத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரலோக பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.